இவர் நான் வந்து சினேகாண்ட அப்பா. காலம் என்ன சாப்பிட்டேன் நீங்கள்?
இது நான் ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் மீட் செஞ்சப்போ வாங்கினது.
ரொம்ப கவலையாக இருந்துச்சு, மகளை விட்டுட்டு இருக்கோமே.
இது வந்து வாலிபாலுக்கு.
ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த காரணமாக வந்துருச்சு.
இந்த மெடல் வந்து என்ன?
அது Saregamapa.
இப்போ தான் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சாப்பிட்டு போங்க.
சரி, அந்த மேடை மிதிக்க எங்களுக்கு கொடுத்து வைக்கலன்னு நினச்சிட்டு இருக்கோம்.
மாலையெல்லாம் போட்டு பொன்னாடையெல்லாம் போட்டு நல்லா.
எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்து அதெல்லாம் நாங்கள் இப்போ பொருட்படுத்தி வேலை இல்லை அதான் நடந்து.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உங்களுக்கு பார்க்க தெரியும் பின்பக்கம் எல்லாம் தேயிலை கொழுந்துகள் மற்றது மலையோரம் இயற்கை சார்ந்த இடமாக இருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கள். அதோடு சேர்த்து நான் இப்போ கதைச்சு கொண்டு நிற்கிற நேரமே மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் வந்து இந்த காணொலி பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறோம். உண்மையில் மலையக மக்களை பற்றி சொல்லணும்னு சொன்னால், சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து இலங்கைக்கு இந்தியாவிலிருந்து வருகை வேலை நிமித்தமாக வருகை தந்த மக்களாக கருதப்படுகின்ற வாழ்கின்ற இடமாகத்தான் இந்த மலையக மக்கள் வாழ்கின்றார்கள். இங்கே வந்து பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது அந்த மலையக மக்களுக்கு. உதாரணமாக சொல்லப்போனால் இந்த தேயிலை கொழுந்து, அட்டக்கடிகள், மண் சரிவுகள், மழை காலங்களில் பல பிரச்சனைகள் எல்லாம் வந்து முகம் கொடுத்து தான் இந்த மக்கள் வாழ்கின்றார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் சினேகாவும் சினேகாவின் அம்மா அப்பா அவன் குடும்பமும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இங்கே வந்து தான் உணரக்கூடியதாக இருந்தது. இந்த காணொலியில் வந்து சினேகாண்ட வீட்டு நிலைமைகள் எப்படி இருக்கின்றது, இந்த Saregamapa நிகழ்ச்சியில் பங்கு பெற்றினதுக்கு பிறகு அந்த அனுபவ பகிர்வு எப்படி இருந்தது என்பது தொடர்பாக காட்டப் போகிறோம். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கும். இப்போ காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க.
யாழ்ப்பாணத்திலிருந்து ஹட்டனுக்கு பஸ்ஸில் வந்து ஹட்டன்லேருந்து இன்னொரு பஸ் ஒன்று பிடிக்க வேணும் சினேகாண்ட வீட்டுக்கு போகிறதுக்கு. அந்த பஸ்ஸில் வந்து பேருந்து இன்னொரு கொஞ்சம் தூரம் உள்ளுக்க போகணுமென்னு சொல்லி நாங்கள் ஓட்டோ ஒன்றை பிடிச்சி, அதாவது அந்த ஆட்டோ ஒன்றில் உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறோம். சினேகாண்ட வீடு சரிகமப்பாவில் பாடின சினேகாண்ட வீட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கோ எப்படி பச்சை பசேலன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் மரங்கள் மற்றது மலைகள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா மழை பெய்யுது இப்போ இந்த இடத்துல. நீங்கள் பார்க்கவே தெரியும் வீதியெல்லாம் தண்ணிகள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. மலையகம் மண்டபடியால் வந்து ஃபுல்லாகவே வந்து தேயிலை கொழுந்துகள், தேயிலை சார்ந்த மாதிரியான மலைகள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சின்ன வீதியாக இருக்குது பாருங்க, அகலம் குறைவானது. பெரிய பஸ்ஸுகள் வந்தால் கொஞ்சம் போகிறது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மலையால் ஏறி போய் கொண்டிருக்கிறோம். மலைக்கு ஒரு பக்கம் என்ன சொல்கிறது ஆழமான இடமா இருக்குது. உண்மையில் விபத்துக்கள் நடந்துச்சுன்னு சொன்னால் எங்கால பக்கம்தான் விழுவினமாக்கள். எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேலன்னு சொல்லி அழகாக இருக்குன்று. இதெல்லாம் தேயிலை கொழுந்துகள், மற்றது மரக்கறி வகைகள் எல்லாம் ஒரு சில இடங்களில் வந்து தோட்டம் மாதிரியும் செய்யணும். பாருங்கள், கொங்கிரீட் போட்ட வீதி தான் இந்த வீதி, தார் போட்ட வீதியும் இருக்குது. இந்த வீதியில் பயணிக்க வந்து வாகனங்கள் வந்து கொஞ்சம் வேகமாக தான் போய் கொண்டிருக்குது. காரணம் ஏன்னு கேட்டால் அந்த டிரைவர் மாதிரி சொல்லினோம், மலை சார்ந்த இடங்களுக்கு ஏறும் மேலே ஏறும்போது வேகமாக போனால் தானே போகக்கூடிய மாதிரி இருக்குமா. இங்கால பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த மலைக்கு கீழே வந்து வீடுகள் எல்லாம் இருக்கிறது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேயிலை கொழுந்து பிடுங்கிறதுக்காண்டி இந்த மக்கள் எல்லாம் தங்களோட வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதையும் இந்த நேரம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்கும் பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்படியான ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து ஒரு இயற்கையை ரசிக்க வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருக்கும். இப்படியான இடங்களுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றது வந்து என்ன சொல்கிறது, இந்த இடத்துல வந்து திடீர் திடீரென்று காலநிலை மாறும். அதாவது மழை வெயில்கள் கூட வரும் குறைய வரும். அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் இந்த ஊர் மக்கள், இந்த மலையக மக்கள் வாழ்கிறத நாங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, எங்கால இருக்கிற இந்த வீதிகள் இருக்குது தானே, இந்த வீதிகள் வந்து சரியான மாதிரிக்கு புனரமைக்கப்படாமல் தான் கிடக்குது, பார்க்கவே தெரியும். சில சில இடங்களில் வந்து நல்ல வீதிகளும் இருக்குது. இந்த இப்போ பார்க்குறது வந்து கொங்கிரீட் வீதி, ரோட்டாலாம் கொங்கிரீட் ரோட்டாலாம் இப்போ போய் கொண்டிருக்கோம். பாருங்கள், ரெண்டு பக்கம் வந்து தேயிலை கொழுந்துக்கு நடுவில் வீதி ஒன்று இருக்குது. நாங்கள் போகிறோம்.
ஆ பெட்ரோல் செட்டு 6 கிலோமீட்டர். ஃபுல் டேங்க் அடிச்சுக்கு பத்தாது. ஏன்னா ஒரு ஏத்தம் போகிற நேரமே சரி, எல்லாமே ஏத்தம் தான் இந்த ஊரெல்லாம். ஆ.
சொல்றது
வீடு அங்கே இருக்கு, அண்ணன் வீடு இங்கே தான்.
ஆ சரி.
இப்போ நீங்கள் பார்க்குற இவர் தான் வந்து சினேகாண்ட அப்பா. இங்கால சரியான மாதிரி மழை பெய்யுது. ஒரு மாதிரி எங்களுக்கு வீடு கண்டுபிடிச்சி நாங்கள் ஒரு மாதிரி போகக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
எதனால பற்ற வச்சாங்க கொஞ்சம்
வணக்கம் அம்மா.
வணக்கம் சார்.
எப்படி இருந்துச்சு மகளை விட்டுட்டு நீங்கள் கன நாளாக இருந்தீங்களா நீ தனிச்சு எப்படி உணர்ந்தீங்களா அந்த மகளோட பிரிவை?
ஆமாம், ரொம்ப கவலையாக இருந்துச்சு.
ஆ
மகளை விட்டுட்டு இருக்கோமே, நம்மளுக்கும் போக முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை ஒன்று இருந்துச்சு.
ம். மகள் எல்லாம் உங்களோட ஃபோனில் கதைக்கிறவா அங்கே இந்தியாவில் இருக்கேக்க எப்படி எல்லாம் சொல்லுவாவா?
ஓ கதைப்பா.
அந்த மேடையில் என்னென்ன நடக்குது இப்படி இல்லாமல் ஒரு பாட்டு நடந்தா நீங்கள் டிவியில் பார்க்குறீங்களா?
ஆ சொல்லுவேன். ஆ பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
மகள் படிக்க ஒரு பாட்டு படிக்க உங்களுக்கு ஒரு பதட்டமாக இருந்திருக்குமே, ஏதோ மகள் இடையில பிள்ளை விட்றாவா அல்லது வந்து ஜட்ஜஸ் வந்து என்ன பிள்ளையா சொல்லினமான்ட்டு அப்படி இருந்து வந்து இவ்வளோ தூரம் பயணிச்சிருக்கேன்.
இருந்துச்சு. ஆமாம்
ஒரு 6-7 பாட்டு படிச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், படிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ தூரம் போயிட்டு அவ்வளோ பாட்டு படித்தது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. என்ன மாதிரி இன்றைக்கு சாப்பாடுகள் என்ன மாதிரி செய்தாச்சோ? நாங்களும் வந்து நிற்கிறோம். மத்தியானம் தெரியுங்களோ?
இந்த இப்போ தான் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
சாப்பிட்டு போங்க.
வணக்கம் சினேகா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா.
டிவியில் பார்த்த சினேகாவை நேரில் பார்க்க உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கேன். அப்புறம் எனக்கும் இதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்.
ஏன்னா வீடியோ
முகத்தில் கொஞ்சம் கவலையாக இருக்கு, என்ன காரணம்?
வந்தது கவலையாக இருக்குண்ணா.
கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். எப்படி இருந்துச்சு அனுபவங்கள் எல்லாம்?
அனுபவம்லாம் உண்மையாலுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஏன்னா புது விஷயமா கற்றுக்கிட்டது, புது பெரிய பெரிய லெஜண்ட்ஸை பார்த்தது, அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் லைட் செட்டிங் எல்லாமே புதுசாக ரொம்ப த்ரில்லாக இருந்தது. என்னடா, ஏன்னா இங்கே அந்த மாதிரியை விட அங்கே ஒரு சரியான டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பெரிய ஸ்டேஜ்னால கொஞ்சம் பயமாகவும் இருந்தது.
அது அப்பா எல்லாம் கதை கேட்க சொன்னார், மகள் எல்லா மெடல்களும் கணக்கெல்லாம் வேண்டினேன்னு சொல்லி. இதெல்லாம் உங்களோட தானா?
ம் ம்
ஆ. இந்த மெடல் வந்து என்ன தான்
அது Saregamapa.
இதா?
ஆண்ணா.
ஆ ஆ. இப்போ இதுகளெல்லாம் வந்து ஸ்கூலில் எடுத்த மெடல்கள் அப்படியா?
ஸ்போர்ட்ஸ் பாட்டு படிக்கிறது இல்லை.
ஸ்போர்ட்ஸுகள் அப்படியானதெல்லாம் அப்போது.
எங்களுக்கு கொஞ்சம் காட்டுவீங்களா இது என்னத்துக்கு வாங்கினீங்க?
இதென்னா ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் மீட் செஞ்சப்போ வாங்கினது ஃபஸ்ட் ப்ளேஸ்க்கு.
ஆ ஆ.
இது வந்து
என்ன ஸ்போர்ட்ஸ் விரும்பி செய்கிற நீங்கள்?
நானா மெடல்ஸ் வாங்கினது எல்லாமே ஹை ஜம்ப், லாங் ஜம்ப்.
ஜம்ப் பண்ணுற ஜம்ப்.
இது வந்து மியூசிக்கில் பாடினது. இது மியூசிக் பாடினதுக்கு கிடைச்சிது.
ம்
இதுவும் அந்த மாதிரி மியூசிக் காம்படிஷன் ஒன்று கிடைச்சிது.
ம்.
இது வந்து வாலிபாலுக்கு, இது வந்து இதுவும் ஹை ஜம்ப்க்கு, அதுவும் மியூசிக் சம்மந்தமாக கிடைச்சிது.
இப்போ பாடல் திறமையை விட நிறைய திறமையை வச்சுக்கிறீங்களா?
இல்லாட்டி நாங்கள் வேற போகிறோம் இல்லாது வேறு வேறு மீடியா யூடியூபர்ஸ் வேறு பயணம் பண்ணி சும்மா பக்கத்துல இந்த மெடல்கள் வேறு ஆட்கள் நேம் பண்ணி கொள்ளி வச்சுக்கிறீங்களா? இல்லை தானே?
இது எப்பயுமே இருக்கும்ண்ணா.
நான் சும்மா ஜோக்கு தான் கேட்டேன். பாருங்க.
இது மெடல் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் தம்பியோடது.
பேர்ல போட்டு தான் இருக்குது என்ன?
இல்லை, நேம் போடலை,
ஆ ஆ சரி சரி.
அப்புறம் என்ன மாதிரி காலம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
இன்னும் சாப்பிடலை நான், இதை சாப்பிடணும்.
சாப்பிடணுமா என்ன?
ஆ,
ஓகே. எப்படி என்ன ஒரே மழையாக கிடக்கு இங்கே?
இங்கே சரியான மழை தானே இங்கேம்மா.
இல்லை திடீர் ரெண்டு பேருமா இல்லை அது வந்து இந்த சீசனுக்கு மழை காலமா இப்போ?
ஆ, இது மழை காலம் தான். வந்தால் ஒரு 1 மந்த்துக்கு மழை இருக்கும்.
ஆ,
எப்படி உங்களை ஊரை மிஸ் பண்ணீங்களா?
ரொம்ப மிஸ் பண்ணேன், எல்லாத்தையுமே ரொம்ப மிஸ் பண்ணேன்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்தோடனே என்ன சொன்னேன்? உங்களை வந்து சந்திச்சு பார்த்ததையா வீட்டு?
இல்லை இல்லை, இன்னும் வரலை. நான் வந்தது இன்னும் பெருசாக யாருக்கும் தெரியாது.
தெரியாது, நீங்களும் சொல்லிடு ரகசியமாக வந்துட்டீங்க.
மற்றது வந்து ஏர்போர்ட்டில் எப்படி உங்களுக்கு வரவேற்பு இருந்துச்சு?
ஆ, மாலையெல்லாம் போட்டு பொன்னாடையெல்லாம் போட்டு நல்லா வரவேற்பு இருந்துச்சு.
ம்.
எல்லாம் கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி எப்படி இருந்தீங்க, இந்த மாதிரி எப்படிலாம் கேட்டாங்க.
நாங்கள் அந்த Saregamapa மேடையே இப்படி கிடைக்குமான்றது கனவுல தான் இருந்தோம். ஆனால் கிடச்சிச்சு. அது ஒரு 5-6 பாட்டு 6-7 பாட்டை படித்து ஒரு எங்களுக்கு ஒரு மனத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா படிச்சிருக்கு. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த காரணமாக வந்துருச்சு. வந்தாலும் சரி, நாங்கள் எங்களுக்கு அனுப்பணும் பாட்டு படித்து அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் தான் இருக்கோம்.
மகள் வந்து Saregamapa மேடையில் பார்ட்டிசிபேட் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றும் போது பல விமர்சனங்களை வந்து சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
சரி, சமூக வலைத்தளங்களில் யார் எங்களோட ஊரை பற்றி நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பாங்களே, தெரியாத ஒருத்தர் சொல்கிறத நம்ம பெருசுப்படுத்தலை, என்ன செய்ய வழியில் அவங்களுக்கு அவங்கள்ட்ட டிஆர்பிக்கோசரம் அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. அதன்னா அவங்களோட யூடியூப்பை இதை மேம்படுத்துறதுக்கு அவங்க அதில் சம்பாதிக்கிறதுக்கு 4 பேர் 4 பேசிட்டு போனாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்து அதெல்லாம் நாங்கள் இப்போ பொருட்படுத்தி வேலை இல்லை, அதான் நடந்து முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு நம்ம சொன்னாலும் அவங்களா தெரிஞ்சுக்கணும், இப்படி போடாதேன்னு சொன்னாலும் புரிஞ்சுக்கணும். புரிகிற உள்ளவங்களுக்கு புரியும், புரியாத உள்ளவங்களுக்கு நாங்கள் புரிய வைக்க கஷ்டம். ரைட், அவங்க அந்த யூடியூப்பை வச்சு எவ்வளோ செய்ய தேடணும் கூட தேட்டு போகிறாங்க. நீ இன்னும் ஒன்றும் செய்ய வழி இல்லை, அவங்களுக்கா அது அறிவு இருக்கணும் அவங்களுக்கா அப்படின்னு நினச்சி விட்டுட்ருக்கோம்.
மகள் வந்து அந்த போட்டியில் பங்கு பெற்று கொண்டு இருக்க அந்த சோசியல் மீடியாக்கள் எல்லாம் அவாக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பா தானே? அப்படி பார்த்துட்டு வந்து உங்கள் அம்மா அப்பான்ற ரீதியில் உங்கள்கிட்ட ஏதாச்சும் சொல்லி கவலைப்பட்டிருக்கிறாங்களா?
அப்போ டெய்லிக்கும் நைட்டு கால் அடித்து வேலை வந்து ஷூட் முடிச்சுட்டு வர நேரம் கதைக்கும். அது இப்படி போடுறாங்க அங்கே அதனால ஸ்டேஜில் போய் எனக்கு கொஞ்சம் பாட கஷ்டமாக இருக்குது, அந்த அந்த விமர்சனம் பார்க்கக்குள்ள ஏன் வந்துருமா இப்போயே விட்டுட்டு அது வேணான்ட்டு வந்துருவோமான்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. நாங்களும் முடிஞ்சளவு சொல்லியிருக்கோம், அப்படி தான் அது கொஞ்சம் பார்த்து இருந்து ஏதாவது படிச்சிடுவாமான்ட்டு தான் சொல்கிறது. அப்புறம் ஏழாவது கட்டத்துக்கு வாரவங்க வேணான்னு சொல்லிடலாம், ரைட்டுன்ட்டு.
ம்.
ஏழாவது கட்டம் எங்களுக்கு இப்படி தான் அப்பா என்னால் ஏழாவது படிக்க அப்படின்னா ரைட் பரவாயில்ல, நீ என்ன தான் செய்ய வாங்கன்னு சொல்லிட்டோம்.
மற்ற நீங்கள் எதிர்பார்த்தனீங்களா மகள் இந்த அந்த Saregamapa மேடையில் வந்து அம்மா அப்பான்ற ரீதியில் வந்து நீங்களோ அல்லது உங்களோட வைஃபோ வந்து அந்த மேடையில் நீங்கள் மீறுவீங்களு எதிர்பார்த்தனீங்களா?
எல்லாம் ஏறணும்னு சொல்லு எல்லாம் பாபா சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கும் ஆசை இருந்துச்சு அந்த மேடைக்கு போகிறதுக்கு. அதுக்கான பாஸ்போர்ட்லாம் நாங்கள் நம்ம நவரத்ன அந்த மூலியமாக செஞ்சிட்டோம். செஞ்சுட்டு அடுத்த ஒரு 2-3 பாட்டு போயிருந்தால் நாங்கள் போகிறதுக்கு தான் இருந்தோம். கடைசியாக போக கிடைக்கல. இனி என்ன செய்ய, அந்த மேடையை மிதிக்க எங்களுக்கு கொடுத்து வைக்கலன்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம் ம்
வேறு ஒன்றும் செய்கிறது யோசிக்கலை. அது உலகத்துலேயே எனக்கு தெரிஞ்ச தலை சிறந்த மேடை ஒன்று. அந்த மேடையில் போய்ட்டு நின்று அந்த பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் அவங்களோட நின்று ஒரு பாட்டோ, அந்த அவங்க சொன்ன அட்வைஸோ, மற்றது அவங்கள நின்று ஒரு ஃபோட்டோவோ எல்லாமே எடுத்தது வந்து எங்களுக்கு கிடைச்ச வரணும்னு தான் சொல்லியிருக்கு. ஏன்னா இதட்டு பிள்ளை இன்னும் எவ்வளோ மேலே போகிறதுக்கான சான்ஸ் எங்களுக்கு இருக்குது. அதை நினச்சி சந்தோஷமாக இருக்கும்.
வீடுகள் எல்லாம் தூர தூரம் மாதிரி இருக்குது. மற்றது அந்த ஹாஸ்பிட்டலோ கடைகளோ எல்லாம் வந்து கொஞ்சம் பின்தங்கின மாதிரி தானே கிடக்குது. எப்படி நீங்கள் உங்களோட வாழ்க்கையை கொண்டு நடத்துறீங்க?
இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல்னால் கொஞ்சம் தூரம் தூரம் தான் இருக்கும். நாங்கள் ஒரு வீல் ஏதாவது எடுத்து தான் போகிறோம். வருத்தம்னா எதானா ஒரு வீல் ஒன்று எடுத்து போவோம். இயலாத பட்சம் சீரியஸ் எதுனா அதுக்கான ஆம்புலன்ஸ் அதை எடுத்து வரும். அவ்வளோதான்.